பிடிச்சிருக்கான். ஆமா. ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய். என்னாச்சு? No, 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 no. Go back, go back. Go back, go back. மாமாக்கு கால் போடுங்க. மாமா கால் போடுங்க யாராவது.
பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்ற பெருமையை இழக்க இது போன்ற சம்பவங்கள்தான் காரணம் என்று சொல்லும் அளவுக்கு சென்னை கானாத்தூரில் அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று அரங்கேறியுள்ளது. நள்ளிரவில் குடும்பத்துடன் காரில் சென்ற பெண்களை இரு கார்களில் துரத்தி சென்று மறித்த அந்த பொலிட்டிக்கல் ராட்சதர்கள் கொடுத்த டார்ச்சர்கள் திகில் சினிமாவையே மிஞ்சும் ரகம். கொடி போட்ட வண்டியில் போய் வம்பிழுத்து வழக்கு வாங்கிய வம்பர்களின் பின்னணி குறித்து விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
இருபத்தைந்தாம் தேதி நள்ளிரவு, கானத்தூர் சாகர் லிவிங் அபார்ட்மெண்ட்ஸ். குழந்தையின் இடைவிடாத அழுகை, என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்த தாய் வெளியில் வந்து நின்றதும் குழந்தையின் முகத்தில் சின்னதாய் ஒரு புன்னகை. உடனடியாக தனது குடும்பத்தினரை அழைத்துக் கொண்டு காரில் வெளியே சென்றுள்ளனர். ஏசிஆரில் உள்ள முட்டுக்காடு பாலத்தின் மீது காரை விட்டு இறங்கிய அவர்கள் குழந்தையுடன் நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். பாலத்தில் வீசிய குளிர்காற்றை ரசித்துக் கொண்டிருந்த அந்த குடும்பத்தினரை நோக்கி அதிவேகமாக வந்து நின்றன இரு கார்கள். அதில் இருந்து இறங்கிய இளைஞர்கள் கூச்சலிட்டவாறே தங்களை நோக்கி வந்ததால் உடனடியாக பெண்கள் தங்கள் குடும்பத்தினருடன் தங்கள் காரில் ஏறி வீட்டுக்கு புறப்பட்டனர். அந்த பெண்கள் சென்ற சுசுகி பலேனோ காரை பின்தொடர்ந்து அந்த இளைஞர்களும் டாடா சஃபாரி, மஹேந்திரா தார் ஆகிய இரண்டு கார்களில் விரட்டினர். என்ன நோக்கத்திற்காக அந்த இளைஞர்கள் தங்களை விரட்டுகிறார்கள் என்பது தெரியாததால் பதறிப்போய் நிற்காமல் கானத்தூர் நோக்கி சென்றது பெண்கள் பயணித்த கார். திமுக கொடி கட்டப்பட்டிருந்த கிரே வர்ண சஃபாரி காரில் வந்தவர்கள் காரை முந்திச் சென்று நடுச்சாலையில் குறுக்காக நிறுத்தி பெண்கள் பயணித்த காரை மறித்தனர்.
Go back, go back. Go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துருக்கு. உள்ள போயிடு. Oh my God.
காரில் இருந்து இறங்கிய கருப்பு டி ஷர்ட், கருப்பு பேண்ட் அணிந்திருந்த ஆறடி உயரம் கொண்ட ஆசாமி பெண்களின் காரை நோக்கி ஓடி வந்து மறித்தான்.
அவன் பிடிச்சிருக்கான். ஆமா. ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய்.
என்னாச்சு?
பதறிப்போய் காரை நிறுத்தாமல் முன்னோக்கிச் செல்ல முயன்ற போது சஃபாரி காரை குறுக்கே நிறுத்தி அச்சுறுத்தினர். பயந்து போய் பெண்கள் வந்த கார் பின்னோக்கி சென்றபோது மகேந்திரா தார் காரில் வந்தவர்கள் பின்னால் வந்து மறித்தனர். முன்னும் பின்னும் செல்ல முயன்று தவித்து போனார் பெண்கள் இருந்த காரை இயக்கியவர். சாமர்த்தியமாக தங்கள் காரை சாலை தடுப்பின் இடைவெளி வழியாக திருப்பிக் கொண்டு உயிரை கையில் பிடித்துக் கொண்டு அவர்களிடம் இருந்து தப்பிச் சென்றனர்.
Oh my God. மாமாக்கு கால் போடுங்க. மாமா கால் போடுங்க யாராவது. It's not safe at all. Okay okay okay.
இருந்தாலும் கார்களில் துரத்திய இளைஞர் கும்பல் வீடு வரை பெண்களின் காரை பின்தொடர்ந்து அவர்களை மறித்து பிடித்தது. இளைஞர்கள் அவர்களை காரை விட்டு இறங்கச் சொல்லி மிரட்டிய நிலையில் அந்த பெண்கள் காரை விட்டு இறங்க மறுத்ததோடு போலீசுக்கு தகவல் கொடுத்திருப்பதாகவும் தெரிவித்தனர்.
இல்ல இல்ல, no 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 open the door.
No, no, no.
Don't open the door.
Sorry bro. மேல இருந்து வந்துட்டு இருக்காங்க, நீங்க கிளம்பலாம். மேல இருந்து வந்துட்டு இருக்காங்க, நீங்க கிளம்பலாம்.
Kishan Kishan.
யா, போலீஸ் கால் பண்ணிருக்கு.
போலீசார் அந்த பெண்களின் புகாரை சீரியஸாக எடுத்திருந்தால் உடனடியாக சம்பந்தப்பட்ட காரின் எண்ணை வைத்து நள்ளிரவில் பெண்களை துரத்திய அந்த ராட்சதர்கள் யார் என்பதை கண்டறிந்து நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். ஆனால் இந்த விவகாரத்தில் தொடர்புடையவர்கள் அரசியல் செல்வாக்கு பெற்றவர்கள் என்று தெரிய வந்ததால் வழக்கை விசாரிக்காத போலீசார் புகார் கொடுத்த பெண்ணை சமாதானப்படுத்தும் முயற்சியில் இறங்கியதாக கூறப்படுகின்றது. போலீசாரின் சமாதானம் சம்பந்தப்பட்ட பெண்களிடம் எடுபட்டதா? தொடர்ந்து பார்க்கலாம்.
எதற்காக தங்களை துரத்துகின்றனர், அவர்களின் நோக்கம்தான் என்ன என்பது தெரியாததால் அந்த காரில் இருந்த நான்கு பெண்களும் கடும் அச்சத்தில் இருந்த நிலையில் அக்கம் பக்கத்தினர் கூடியதால் அந்த இரு கார்களில் வந்தவர்களும் திரும்பிச் சென்றதாக கூறப்படுகிறது.
இப்ப நாங்க நீ வீடியோ எடுத்திருக்கியா? டேய்.
இந்த நிலையில் அந்த இளைஞர்களிடம் இருந்து தப்பித்த பெண்கள் காருடன் வீட்டுக்கு சென்றனர். மறுநாள் இருபத்தாறாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணியளவில் கானத்தூர் காவல் நிலையம் சென்ற முப்பத்தி இரண்டு வயது பெண் நள்ளிரவில் தங்களை துரத்திய பொலிட்டிக்கல் ராட்சதர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வீடியோ ஆதாரத்துடன் புகாரளித்தார். அந்த புகாரில் தங்களை துரத்தியவர்கள் T N seven five E six double zero four என்ற எண் கொண்ட டாடா சஃபாரி காரிலும் T N zero six B R double nine double eight என்ற எண் கொண்ட மகேந்திரா தார் காரிலும் வந்ததாக தெரிவித்திருந்தார்.
பாதிக்கப்பட்ட பெண்கள் தங்களுக்கு நேர்ந்த துரத்தல் டார்ச்சர் குறித்து இருபத்தாறாம் தேதி புகார் அளித்த நிலையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒருவரை கூட அடையாளம் காண கானத்தூர் போலீசார் முயற்சிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் தரப்பில் இருந்து தங்களுக்கு நள்ளிரவில் நேர்ந்த கொடுமை குறித்த வீடியோக்கள் அடுத்தடுத்து ஊடகங்களில் வெளியானதால் திருடனுக்கு தேள் கொட்டியது போல மிரண்டு போன போலீசார் அவசர அவசரமாக சம்பந்தப்பட்ட பெண்களை தொடர்பு கொண்டு புகாரை வாபஸ் பெற வைக்கும் முயற்சிகளை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. போலீசாரின் பசப்பு வார்த்தைகளுக்கு பெண்கள் ஒப்புக்கொள்ளாததால் காரின் நம்பர் இருந்தும் அடையாளம் காணாத எட்டு பேர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். சாதாரணமாக காவல்துறையினரின் அவசர உதவி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு சொன்னாலே பெட்ரோல் வாகனத்துடன் சம்பவ இடத்திற்கு விசாரணைக்கு செல்லும் நம்ம ஊர் போலீசார் இந்த விவகாரத்தில் விசாரணையை தீவிரப்படுத்தாமல் யாருடைய அழுத்தம் காரணமாகவோ கள்ள மௌனம் காக்கிறார்கள் என்று பல தரப்பில் இருந்தும் கண்டனங்கள் வலுத்தன. இதையடுத்து சம்பந்தப்பட்ட பெண்கள் பயணித்த கார் இளைஞர்களின் கார் மீது உரசிவிட்டு நிற்காமல் சென்றதாகவும் அதனால்தான் அந்த இளைஞர்கள் காரை விரட்டிச் சென்றதாகவும் உப்பு சப்பில்லாத கதை ஒன்றை அவிழ்த்து விட்டனர் தாம்பரம் காவல் ஆணையரக காவல்துறையினர். இன்னும் ஒரு படி மேலே போய் இரவு நேரத்தில் அந்த பெண்களுக்கு அங்கு என்ன வேலை என்றும் அந்த பெண்கள் மது அருந்தி இருந்ததாகவும் சமூக வலைத்தளங்களில் சிலர் அந்த பொலிட்டிக்கல் ராட்சதர்களுக்கு முட்டு கொடுத்ததால் இந்த சம்பவத்தில் நடவடிக்கை மேற்கொள்ளாமல் இருக்க அரசியல் அழுத்தம் கொடுக்கப்படுவதாக கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன.
உண்மையிலேயே அந்த பெண்கள் மீதுதான் தவறா அல்லது போலீசார் சொல்வது பொய்யா என்று பலருக்கும் சந்தேகம் எழுந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் தங்களுக்கு நேர்ந்த கொடுமையை ஊடகங்களிடம் பகிர்ந்ததால் அதுவரை கதை கட்டிய போலீசார் சம்பந்தப்பட்ட இளைஞர்களை தேடுவதற்கு தனிப்படைகள் அமைப்பதாக அறிவித்தனர். அடிமேல் அடித்தால் அம்மியே நகரும் போது வழக்கின் குறுக்கே நிற்பவர்கள் நகரமாட்டார்களா என்ன?
போலீசார் கூறுவது போல காரின் மீது உரசினால் இப்படி வெறி கொண்டு துரத்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும் சம்பந்தப்பட்ட காரின் எண்ணை குறித்துக் கொண்டு காலையில் போக்குவரத்து போலீசாரிடம் முறையான புகார் அளித்தால் அவர்களே சம்பந்தப்பட்ட காரின் உரிமையாளரை அழைத்து விசாரித்திருப்பார்கள் என்றும் சுட்டிக்காட்டும் சமூக ஆர்வலர்கள் இந்த சம்பவத்தின் தீவிரம் தெரியாமல் போலீசார் கதை கட்டுவதாக தெரிவித்தனர்.
இது தொடர்பாக புகார் அளித்த பெண்ணிடம் கேட்டபோது, இளைஞர்களின் காரை உரசி இருந்தால் சிசிடிவி ஆதாரம் இருக்கும் அல்லவா, காட்டச் சொல்லுங்கள் என்ற அந்த பெண் போலீசாரிடம் தங்களுக்கு நேர்ந்த கொடுமை குறித்து புகாரிலும் விசாரணையின் போதும் விரிவாக தெரிவித்துள்ளதாக கூறினார்.
போலீஸ் தரப்பு தான் நீங்க கார் இடிச்சதுனாலதான் இந்த பிரச்சனையே வந்துச்சுன்னு சொல்றாங்க. அதனால தான் உங்ககிட்ட கேக்குறோம் நாங்க. பட் வேற என்ன நடந்துச்சு?
இல்ல, நாங்க இடிக்கல. அவங்க இன்வெஸ்டி அந்த மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க, நாங்க இடிச்சதால தான் அவங்க பின்னாடி வந்தாங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா சிசிடிவி கேமரா எல்லாம் ரோடு ஃபுல்லா இருக்கு, எங்க இடிச்சாங்கன்னு அவங்களே எடுத்து காட்ட சொல்லுங்க. நாங்க இடிக்கல.
மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்திருந்த போலீசார் நான்காவது பிரிவாக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை வழக்கையும் சேர்ப்பதாக அறிவித்தனர். அப்போதும் பெண்களை இரவில் வெறிகொண்டு விரட்டிய அந்த எட்டு சார்களும் யார் என்பதை தெரிவிக்க மறுத்துவிட்டனர். சம்பந்தப்பட்டவர்களை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மூன்று நாட்களுக்கு பின்னர் தொடங்கப்பட்ட விசாரணையில் அந்த இரண்டு கார்களின் எண்களும் போலியானவை என்பதை போலீசார் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த கார்களில் வந்தவர்கள் யார் என்று தீவிர விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள் போலீசார். எட்டு பேரும் சிக்கினால் இன்னும் பல உண்மைகள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இரவில் அந்த பெண்களுக்கு அங்கே என்ன வேலை? அந்த பொண்ணு ஏன் இறுக்கமா உடை அணிந்திருந்தால் அந்த நேரத்தில் அவனுடன் என்ன பேச்சு வேண்டி கிடக்குது? இப்படி தாங்கள் வகுத்து வைத்திருக்கின்ற வரையறைக்குள் பெண்களை முடக்குவதை முதலில் விட்டொழியுங்கள். ஒரு பெண் எந்த நேரத்திலும் எங்கே வேண்டுமானாலும் சென்று வரும் சுதந்திரத்தை அளியுங்கள். தொந்தரவு செய்யாதீர்கள். இனிவரும் காலத்திலாவது பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம் என்பது ஏட்டிலிருந்து நடைமுறைக்கு வரட்டும். பெண்களை பார்த்தால் மட்டுமல்ல, வெறிகொண்டு பின்தொடர்ந்தாலும் குற்றம்தான். குற்றம் கேடு தரும்.
அவன் பிடிச்சிருக்கான். ஆமா. ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய். Go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துருக்கு.
சென்னை காணத்தூரில் இருந்து குழந்தையுடன் முட்டுக்காட்டுக்கு பாலத்தில் காற்று வாங்க சென்ற இடத்தில் பெண்களை மர்ம நபர்கள் காரில் விரட்டிய சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அந்த இரு கார்களும் போலியான நம்பர் பிளேட்டில் இயங்கியதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர்.
பெண்களை விரட்டிய அந்த நள்ளிரவு ராட்சதர்களை தனிப்படையமைத்து தேடி வருவதாகவும் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் பெண்களை விரட்டிச் சென்று மறித்த திமுக கொடி போட்ட சஃபாரி கார் அடையாளம் காணப்பட்டது.
Go back, go back.
போலியான நம்பர் பிளேட்டில் அந்த கார் பல நாட்கள் பொத்தேரி மற்றும் இசிஆரில் சுற்றி வந்ததாகவும் அந்த காரை போக்குவரத்து போலீசார் மறித்ததே இல்லை என்றும் கூறப்படுகிறது. அண்மையில் சாலையோரம் பிறந்தநாள் கொண்டாடிய இளைஞர்கள் சிலர் அதே கொடிகட்டிய டாடா சஃபாரி காரில் சாலையில் ஒன் வேயில் நள்ளிரவில் அலப்பறை கொடுத்த வீடியோ ஒன்றும் வெளியானது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பதை தெரிவிக்காத காவல்துறையினர் சம்பவத்தில் தொடர்புடைய கார்களை பறிமுதல் செய்துள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த காரில் வந்தவர்கள் கல்லூரி மாணவர்கள் என்றும் அதில் அரசியல் பிரமுகரின் வாரிசு ஒருவர் இருந்ததாகவும் தகவல் வெளியான நிலையில் பழைய கார்களை வாங்கி விற்கும் சந்துரு என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன் மற்றும் வேல்ராஜ்.